Hi, praise Lord. God is saying unto you, be patient and stabilize your heart. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆமென். நீங்கள் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தராகிய ஆண்டவர் ஆமென் இந்த வசனங்களை எழுதி வைக்கிறார். ஆமென். இந்த வசனம் எதை குறித்து சொல்லப்படுது அப்படின்னா, ஆமென், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீடிய பொறுமையாக இருந்து ஆமென் உங்க இருதயத்தை நீங்க ஸ்திரப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் தெளிவா எழுதிருக்கு. ஏன்னா இந்த நம்முடைய வாழ்க்கையில ஆமென் நாம போய்கொண்டிருக்கிற அந்த பாதையில என்னென்னலாம் நம்ம வந்து சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்றோமோ, என்னென்னலாம் வந்து நம்ம வாழ்க்கையில கடினமான சூழ்நிலையில போறோமோ, அந்த கடினமான சூழ்நிலைகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில இருக்கிறதான நிம்மதியும் ஆமென் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம்மை விட்டு போகிறதான சூழ்நிலைகளுக்குள்ளாக நம்ம அநேக நேரங்கள் கடந்து போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஆமென் நீங்க ஒருவேளை தோல்வியை சந்திச்சிருக்கலாம், ஆமீன் இழப்பை சந்திச்சிருக்கலாம், ஆமீன் மிகப்பெரிய ஆமீன் கஷ்டமான சூழ்நிலைகளுக்கு போ போய் கொண்டிருக்கலாம். ஆனா இதுக்கு நடுவுல ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க நீடிய பொறுமையாக இருக்கணும், உங்க விசுவாசத்தை நீங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒவ்வொரு முறை உங்க வாழ்க்கையில நீங்க பிரச்சனைக்குள்ள போக போக அந்த பிரச்சனையானது உங்க விசுவாசத்தை ஆமீன் ஆட பண்ணுது, இல்ல உங்க விசுவாசத்தை மாற பண்ணுது அப்படின்னா நீங்க இன்னும் விசுவாசத்துல ஸ்திரமா இருக்கணும். இன்னும் நீங்க விசுவாசமா ஸ்திரமா இல்லைன்னு அர்த்தம். அப்ப உங்க வாழ்க்கையில ஆண்டவர் மேல நீங்க வச்சதான விசுவாசத்துல ஸ்திரமா ஆக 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 எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும், எவ்வளவு சு- கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும், அந்த கடினமான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையையும் நீங்க ஆண்டவர் மேல வச்சுக்க விசுவாசத்தையும் தகர்த்து போடவே கூடாது. ஆமென். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்க விசுவாசமா இருந்தா மட்டும்தான் உங்களால் நீடிய பொறுமையா இருக்க முடியும். ஐ மீன் நீடிய பொறுமையா எதற்காக நாம இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு போகும், நான் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவேன், ஆண்டவராகிய இயேசு ஆமென் வரும் பொழுது எனக்கு உண்டான பலன் அவரோடு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பிக்கையோட விசுவாசத்தோட காத்திருப்பீங்க அப்படின்னா ஆமென் உங்க இருதயத்தை நீங்களே ஸ்திரப்படுத்திக் கொள்ள முடியும். ஆமென். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு முறை ஆமென் இந்த கடினமான சூழல்ல போகும் பொழுது உங்களை பார்த்து நீங்க சொல்லணும், உங்க இருதயத்தை பார்த்து நீங்க பேசணும், உங்களுடைய ஆத்மாவை பார்த்து நீங்க சொல்லணும். ஆமென், பயப்படாத. ஆமென், கர்த்தராகிய ஆண்டவர் ஆமென் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நான் கண்டிப்பா பெற்றுக்கொள்ளுவேன், ஒரு நாளும் அதை என்னை விட்டு மாறவே மாறாது, நான் அதை ஆமென் அதை யாருக்காகவும் எ- எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களையே நீங்க பலப்படுத்தும் பொழுது கர்த்தருக்குள்ள தாவீது தன்னை பலப்படுத்தி கொண்டாராம். ஆமீன். தன்னை கர்த்தருக்குள்ள பலப்படுத்தி கொண்ட தாவீது தான் ஆமீன் எவ்வளவு பிரச்சனைகள், பாடுகள், நிந்தனைகள் வந்தாலும் ஆமீன் அதை தாண்டி தாண்டி போய் தாவீது வர வர விருத்தி அடைந்தான்னு இருக்கு. ஆமீன். அவங்களுடைய வாழ்க்கையில ஆமீன் ஒரு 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 அப்கிரேடும் ஒரு லெவல் அப்பும் எப்போ வரும் அப்படின்னா, ப்ராப்ளம்ஸ் அதிகமாகும் போது நீங்க அதிகமா உங்களை ஆமீன் உருவாக்கி கர்த்தருக்குள்ள உங்களை நிலைநிறுத்தும்படிக்கு உங்களை ஒப்பு கொடுப்பதுதான். ஆமீன். அதனால பொறுமையா இருங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி ஆமீன் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க. அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஆமேன்.